Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
வணக்கம். தற்பொழுது சென்னை மாநகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் முன்னேற்பாடு பணிகளை சற்று நேரத்திற்கு முன்பு முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். வால்டாக்ஸ் சாலை பி கால்வாயில் நடைபெற்று வரக்கூடிய அந்த பணிகளையும், அதே போன்று பேசின் பிரிட்ஜ் அருகில் நடைபெற்று வர கால்வாய் பணிகளையும் ஆய்வு செய்தார். அதே போன்று ஓட்டேரி நல்ல கால்வாய், ஓட்டேரி மெட்ரோ ரயில் நிறுத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஆய்வின் பொழுது சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், அதே போன்று அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் இந்த ஆய்வு கூட்டத்தின் பொழுது கலந்து கொண்டனர். அதில் ஆகாய தாமரைகளை முழுவதுமாக அகற்ற வேண்டும், அதே போன்று பார்த்தோமெனால் மழைநீர் வடிகால் பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை முழுவதுமாக அகற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் பருவமழை துவங்கிவிட்டால் இந்த இது பார்த்தோம்னால் அடைப்பை ஏற்படுத்தும். அடைப்பை ஏற்படுத்தினால் தண்ணீர் முழுவதுமாக அந்த ஓடை பகுதியில் செல்லாமல் அடைப்பு ஏற்பட்டு அது வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருப்பது என்றும் அவர் அந்த அறிவுரையை வழங்கியிருக்கிறார். 3 தினங்களுக்கு முன்பு தலைமைச் செயலகத்தில் ஆய்வு கூட்டமானது நடைபெற்ற நிலையில் தற்பொழுது நேரடியாகவே களத்திற்கு சென்று இந்த ஆய்வை மேற்கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மழைநீர் கால்வாய் பணிகளில் விரைந்து செயல்படுத்தப்பட வேண்டும். தற்பொழுது மே மாத இறுதியை நெருங்கி இருக்கிறது. மே மாதத்திலேயே கோடை மழை பரவலாக பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னையிலும் அது போன்ற ஒரு மழையை எதிர்பார்க்கலாம் என்று தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் விரைந்து பணிகளை முடிக்க வேண்டும். ஆகாய தாமரைகளை முழுவதுமாக பார்த்தோம்னால் மெஷின் கொண்டு முழுவதுமாக அகற்றிவிட வேண்டும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடுத்த கட்டமாக பார்த்தோம்னால் தென்மேற்கு பருவமழை அடுத்த வாரம் துவங்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் நடக்கக்கூடிய பணிகளையும் விரைவில் முடிப்பதற்கும் அவர் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தலை தற்பொழுது வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.